இஸ்லாமியர்களின் ஐம்பெரும் கடமைகளில் ஒன்றான நோன்பு நோற்றல் நாளை தொடங்குகிறது. நோன்பின் பின்னணியில் உள்ள ஆன்மீக, அறிவியல், சமூக ரீதியான பலன்களாக இஸ்லாமியர்கள் கருதுபவை என்னென்ன விரிவாக பார்க்கலாம்.
இறைவனை ஏற்றுக்கொள்ளுதல், அவனை தொழுதல், ஏழைகளுக்கு தானம் செய்தல், ஹஜ் புனித பயணம் செல்லுதல் ஆகிய கடமைகளுடன் நோன்பிருப்பதும் இஸ்லாமியர்களுக்கு கடமை ஆக்கப்பட்டுள்ளது. இஸ்லாமிய நாட்காட்டியின்படி ஒன்பதாவது மாதமாக இருக்கும் ரமலானில் நோன்பு நோற்கும் கடமையை இஸ்லாமியர்கள் நிறைவேற்றுகிறார்கள். சூரியன் உதிப்பதற்கு முன் தொடங்கி சூரிய அஸ்தமனம் வரை உணவு, தண்ணீர் உட்கொள்ளாமல் இந்த விரதத்தை அவர்கள் கடைபிடிக்கின்றனர். இந்த மாதத்தின் ஓர் இரவில்தான் தங்களது திருமறையான குர்ஆன் உலகிற்கு அருளப்பட்டது என்பது இஸ்லாமியர்களின் நம்பிக்கையாக உள்ளது.
சூரிய உதயத்துக்கு முன்பாகவே சஹர் என்று சொல்லக்கூடிய அந்த உணவை சாப்பிட்டு பகலெல்லாம் நோன்பிருந்து ஐந்து நேர தொழுகையை நிறைவேற்றி மாலை பொழுது சாய்ந்ததற்கு பிறகு, சூரியன் மறைந்ததற்கு பிறகு அந்த நோன்பை முறித்துக் கொள்வார்கள், முடித்துக் கொள்வார்கள். அதற்கு பிறகு இரவு வணக்கத்திலே அதிகமாக இந்த மாதத்திலே முஸ்லிம்கள் கவனம் எடுப்பார்கள்.
பகலில் ஈகை உணர்வோடு நடந்து கொள்வதும் இரவில் வழிபாடுகள் மூலம் இறை அச்சத்தை வளர்த்துக் கொள்வதற்கான மாதமுமாக ரமலானை கருதுகின்றனர் இஸ்லாமியர்கள்.
ரமலான் மாதம் இது முஸ்லிம்கள் உலக உலகெங்கிலும் வாழக்கூடிய முஸ்லிம்கள் ஈகையோடு நோன்பிருந்து இறைவனை வணங்குவதற்கான உண்டான மாதம். இந்த மாதத்தை பொறுத்தவரை பகல் நேரங்களில் உலக முஸ்லிம்கள், உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த மொழி பேசக்கூடிய முஸ்லிம்களாக இருந்தாலும் பசித்தும் தாகித்தும் தன்னுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்திக் கொண்டும் வாழ்வார்கள். இரவு பொழுதுகளிலே இறைவனை நின்று வணங்கி வழிபட்டு அவனிடத்திலே பிரார்த்தனையின் மூலமாக இறைவனை நெருங்குவதற்கான வழியை தேடிக்கொள்ளக்கூடிய மாதம்.
ஏழைகளின் பசியை எல்லோரும் உணர ஏற்ற மாதமாக ரமலான் இருப்பதாக கூறுகின்றனர் இஸ்லாமியர்கள்.
ரமலான் நோன்பு என்பதற்கு கடமைக்கு முக்கிய காரணம் இரையச்சம் உள்ளவர்களாக மக்களை ஆக்க வேண்டும் என்பது இறைவனின் விருப்பம். எனவேதான் நோன்பை இறைவன் கடமையாக்கினான். உள்ளபடியே நோன்பு வைப்பதின் மூலமாக நம்முடைய உடலும் ஆரோக்கியம் பெறுகிறது, உள்ளமும் அமைதி பெறுகிறது, ஏழைகளின் பசியை உணர்வதற்கான வாய்ப்பு கிடைக்கிறது, பிறருக்கு கொடுத்து உதவ வேண்டும் என்கின்ற சிந்தனை பிறக்கிறது.
உடம்பை புத்துயிர் பெறச் செய்ய நோன்பு உதவுவதாகவும் ஒரு மாத காலம் நம் உள்ளுறுப்புகள் ஓய்வெடுப்பதாகவும் தெரிவிக்கின்றனர் இஸ்லாமியர்கள்.
நோன்பு இருக்கிறது மூலமாக ரொம்ப முக்கியமான பலன்களிலே ஒன்று, அதாவது குடல் காலியா இருக்குது, பசியோடு இருக்கிறோம். இன்னைக்கு இன்னைக்கு எல்லா மருத்துவர்களும் சொல்லக்கூடியது நோயினுடைய முக்கியமான காரணியாக இருப்பதே வயிறு நிறைய சாப்பிடுறது. எப்பொழுதுமே வந்து வயிறு நிரம்பியே இருக்கிறது. நம்முடைய பனிரெண்டு மாதத்துல பதினோரு மாசம் இயங்கிக்கிட்டே இருக்குது நம்முடைய உடல் உறுப்பு, எல்லா உறுப்புகளும். இந்த ஒரு மாசம் ஓய்வு கொடுத்து அது ரெஃப்ரெஷ் ஆகிறதுக்கான ஒரு சிறந்த வழியாக நோன்பு இருக்கிறது.
எல்லோரையும் அரவணைத்துக் கொள்ளும் மாதமாகவும் ஏழைகளுக்கு சந்தோஷத்தை வழங்க ஏற்ற மாதமாகவும் ரமலான் இருப்பதாகவும் உலகெங்கும் உள்ள இஸ்லாமியர்கள் தெரிவிக்கின்றனர். நோயாளிகள், சிறார்கள், வயதானவர்கள் நோன்பு நோற்க தேவையில்லை என்றும், மாறாக ஏழ்மை நிலையில் உள்ளவர்களுக்கு உணவளித்து அவர்கள் பரிகாரம் தேடிக்கொள்ள வேண்டும் என்றும் தெரிவிக்கின்றனர் இஸ்லாமிய பெரியவர்கள்.